அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது சாமுண்டீஸ்வரி வசியம். இது வந்து வசிய மந்திரம். இது மைசூரில் இருக்கு. இது வந்து மகிஷாசுரன் என்ற ஒரு அசுரனை அழிச்சதுனால இது மகிஷாசுர மர்த்தினி அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேர் உண்டு. இது வந்து எங்கெங்கே வந்து அசுரர்கள் தோன்றினார்களோ அவர்களை அழிக்கிறதுக்காக ஆக வேண்டிய பிறந்தது தான் இந்த மகிஷாசுர மர்த்தினி எனும் சாமுண்டீஸ்வரி. இங்கே வந்து நீங்கள் போயிருந்தால் பார்க்கலாம், ஏகப்பட்ட செய்வன கோளாறு இருக்கிறவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, கிரக கோளாறு சரியில்லை அப்படின்றவங்க எல்லாருமே அங்கே வந்து இந்த மகிஷாசுர மர்த்தினியை, அதாவது சாமுண்டீஸ்வரியை கும்பிட்டு வருவாங்க. அவங்க கும்பிட்டு வரும்போது அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எந்தெந்த இது இருந்தாலும் அது உடனே வந்து நிவர்த்தி ஆகும். அதனுடைய மந்திரத்தை நாம் சொல்லும்போது இதை விட நல்ல ஒரு ப முறையாக கிடைக்கும் நமக்கு. அந்த சாமுண்டீஸ்வரிக்கு நம்ம ஒரு பக்கபலமாக இருந்து அதை நம்மளை காக்கும். இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும்போது இந்த மந்திரத்துக்கு எப்பவும் போல் சாமுண்டீஸ்வரர் போட்டோ ஒன்று வச்சு, அதே நேரத்தில் எப்பவும் வந்து வெத்தலை பாக்கு, சூடம், பத்தி, வாழைப்பழம் இந்த மாதிரி இதில் வச்சு இது அந்த மந்திரத்தை வந்து காலையில் நூற்றி எட்டு, சாயந்தரம் நூற்றி எட்டு சொல்லி வரலாம். இதுக்கு வந்து எந்திரம் கிடையாது. இது இது வசிய மந்திரம். இதுக்கு அடுத்து உச்சாரணம், மோகனம், தம்பனம் அப்படின்னு எட்டு விதமான மந்திரம் இதற்கு இருக்குது. இதில் வந்து இந்த உச்சாடன மந்திரம் அப்படின்றது, சாமுண்டீஸ்வரி உச்சாடன மந்திரம் அப்படின்றது ரொம்ப நல்லா வேலை செய்யும், நம்மள்ட்ட கூடவே இருக்கும். இது வந்து வசிய மந்திரம் அப்படின்றதுனால ரொம்ப நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி கிடைக்கும் ஒரு மனுஷனுக்கு. வசியம், மோகனம், தம்பனம், ஆக்கர்ஷணம், இந்த நாலு சக்தி ரொம்ப முக்கியம். அது இல்லாத போதுதான் ஒருத்தன் வந்து இல்லாதவனாக மாறுறேன். ஒரு மனிதன் வந்து அப்போதான் வந்து தாழ்ந்த நிலைக்கு போகிறேன். அதனால் இந்த மந்திரத்தை சொன்னால் வசிய சக்தி கிடைக்கும், மோகன சக்தி கிடைக்கும், தம்பன சக்தி கிடைக்கும், ஆகர்ஷண சக்தி கிடைக்கும். இந்த நாலு சக்தியும் ஒருத்தனுக்கு கண்டிப்பாக தேவை. ஏன் அப்படின்னா நம்ம சொல்கிறத ஒரு ஆள் கேட்கணும், அதுக்கு வந்து தம்பனம் முக்கியம். நம்ம மேலே ஒரு ஒரு விருப்பம் வரணும், அதுக்கு வசியம் முக்கியம். நம்மளை தேடி ஆளுக வரணும், அதுக்கு வந்து தொழில் நடக்கணும், அதுக்கு வந்து ஆகர்ஷணம் ரொம்ப முக்கியம். இப்படி இந்த நாலு விதமான சக்தியும் ஒரு மனுஷனுக்கு எவனுக்கு யாருக்கு ஒருத்தருக்கு இருக்கோ அவங்க தான் மிகப்பெரிய பணக்காரர்களாகவும் செல்வந்தர்களாகவும் வர முடியும். இது இயற்கையாக இருக்கிறவங்க அவங்களுக்கு எதுவும் தேவையில்லை, அவங்க வாழ ரொம்ப நல்ல நிலையில் இருப்பாங்க. அது இல்லாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி மந்திரங்கள் எந்திரங்கள் இதெல்லாம் தேவைப்படுது. அதே நேரத்தில் இந்த பேய் பிசாசு பிடிச்சவங்க, இந்த காற்று கருப்பு, ஏவல், பில்லி, சூன்யம்னு சகலத்துக்கும் உதவக்கூடியது இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஐயம் கிரீம் சௌம் சர்வ மந்திர சுரூபிணி ஸ்ரீம் கிரீம் க்ளீம் சாமுண்டீஸ்வரியே கிரீம் கிரீம் குரூம் சகல ஜெயம் சகல வசம் குரு குரு சுவாகா. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பயன்படுத்தி யாராவது ஒரு ஆள் நல்லா இருக்கு, எனக்கு நல்லா மாறிடுச்சு, நல்லா ஒரு நிலையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு அதுவே ஒரு மன திருப்தியாக இருக்கும். இதுக்கு அடுத்து வர்றது தெய்வங்களை கட்டுற மந்திரம். அந்த மந்திரத்தை வந்து அடுத்த பதிவில் வந்து போடலாம்னு இருக்கேன். இன்னைக்கு இந்த சாமுண்டீஸ்வரி எப்படி கேரளாவுக்கு சோட்டானிக்கரையோ அது மாதிரி மைசூருக்கு சாமுண்டீஸ்வரி. அப்போ தமிழ்நாட்டில் எந்த தெய்வமும் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டுறக்கூடாது. தமிழ்நாட்டில் எண்ணற்ற தெய்வங்கள் இருக்குது. அங்காள பரமேஸ்வரி, மதுரகாளியம்மன், மடப்புர காளியம்மன், பாகம்பிரியாள் பாகம்பிரியாள் இப்படி இது எண்ணற்ற கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. அதை பற்றி பின்வருவதில் நான் சொல்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.